ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் முதல்வரின் காக்கும் கரங்கள் இந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழே முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ஒரு கோடி வரை வந்து கடனுதவி வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் படை வீரர்கள், இராணுவ பணியின் போது உயிர் நீத்த படை வீரர்களின் மனைவிகள் நலனுக்காக முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு கடந்த மாதம் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தில் அறிவிச்சிருந்தாங்க. இந்த திட்டத்தின் கீழே முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ஒரு கோடி ரூபா வந்து வங்கிகள் மூலமாக கடன் பெறுவதற்கு வந்து வழிவகையை வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சுருக்காங்க. புதிதாக தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில் முப்பது சதவீத மூலதன மானியமும் மூணு சதவீத வட்டி மானியமும் வந்து மூணு சதவீத வட்டி மானியமும் வந்து வழங்கப்பட இருக்குது. இந்த திட்டத்தின் கீழே தொழில் தொடங்க விருப்பமுள்ள தொழில் முனைவோருக்கு திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி உள்ளிட்ட பயிற்சிகளை வந்து தமிழ்நாடு அரசால் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே தொழில் தொடங்க விருப்பமுள்ள முன்னாள் படை வீரர்கள், இராணுவ பணியின் போது உயிர் நீத்த படை வீரர்களின் மனைவிகள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்பத்தை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவ அலுவலகத்தில் உள்ள முன்னாள் படை வீரர்கள் நல உதவி இயக்குனர் அலுவலகத்தில் நீங்கள் வந்து நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் பெற வரும்போது தொடங்கப்பட உள்ள தொழில் குறித்த விரிவான திட்ட அறிக்கை, அசல் அடையாள அட்டை மற்றும் அசல் படை விட விலகல் சான்று ஆகியவற்றுடன் வர வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை வந்து முன்னாள் படை வீரர் நல உதவி இயக்குனர் அலுவலகத்தில் அக்டோபர் பத்தாம் தேதிக்குள்ளே சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தேனி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இதே போல் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு வந்து உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் படைவீரர் நல உதவி இயக்குனர் அலுவலகத்தை நீங்கள் அணுகி இந்த திட்டத்தில் ஒரு கோடி ரூபா வரையும் நீங்கள் தொழில் செய்ய கடனாக வந்து அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். முன்னாள் படை வீரர்கள் அல்லது இந்த இராணுவ பணியின் போது உயிர் நீத்த படை வீரர்களின் மனைவிகள் வந்து இந்த திட்டத்தில் பயன்படுத்திங்க. நன்றி.